إن الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له. ونشهد أن لا إله إلا الله وحده لا شريك له ونشهد أن محمدا عبده ورسوله. أما بعد، أعوذ بالله من الشيطان الرجيم. بفضل بسم الله الرحمن الرحيم. ونجنا برحمتك من القوم الكافرين. எங்கள் இறைவா, உன்னை நிராகரிக்கக்கூடிய அந்த கூட்டத்தார்களை விட்டும் எங்களை காப்பாற்றுவாயாக. எல்லாம் வல்ல இறைவன் அல்லாஹுவை நிராகரிக்கக்கூடிய அந்த மக்களை விட்டும், அல்லாஹுவினுடைய கட்டளைகளை நிராகரிக்கக்கூடிய அந்த மக் அந்த கூட்டத்தார்களை விட்டும் ரப்புல் ஆலமீன் நம் அனைவரையும் பாதுகாத்து அருள் புரிவானாக. கண்ணியத்திற்குரிய அல்லாஹுவின் நல்லடியார்களே, சகோதரர்களே, அல்லாஹ் தன்னுடைய திருமறையிலே கூறுகின்றான், வமாலில் லாலிமீன மின் அன்சார். அல்லாஹ் சொல்றான், வமாலில் லாலிமீன மின் அன்சார், அநியாயக்காரர்களுக்கு உதவி செய்பவர் யாருமே இல்லை என்பதாக அல்லாஹ் சொல்றான். இந்த உலகத்தில் வாழும் பொழுதும் தன்னுடன் இருக்கக்கூடியவர்கள், அது தன்னுடைய இரத்த உறவுகளாக இருக்கட்டும், அல்லது தன்னுடைய சொந்த உறவுகளாக இருக்கட்டும், அல்லது தன்னை போன்ற மனிதர்களாக சக சகோதரர்களாக இருக்கட்டும், யாராவது யாருக்காவது அநியாயம் செஞ்சுட்டாங்க அப்படின்னு சொன்னா அந்த அநியாயம் செய்யக்கூடிய அந்த நபருக்கு வமாலில் லாலிமீன மின் அன்சார், அவருக்கு யாருனாலையும் உதவி செய்பவர் யாருமே கிடையாது என்பதாக அல்லாஹ். அப்போ ஒருவருக்கு அநீதம் செய்வதும் அநியாயங்கள் செய்வதும் அல்லாஹ் அது அல்லாஹ்விற்கு பிடிக்காத ஒரு செயல் என்று சொல்வ அல்லாஹ் சொல்வது மட்டுமல்லாமல் வமாலில் லாலிமீன மின் அன்சார், நீங்கள் ஒருவருக்கு நீங்க அநியாயம் செஞ்சீங்க அப்படின்னு சொன்னா அந்த அநியாயம் செய்யக்கூடியவர்களுக்கு உதவுபவர் யாருமே இல்லை என்பதாக அல்லாஹ் சொல்றான். அதே ஒருவரை அரவணைத்து வாழக்கூடியவருக்கு அல்லாஹ் சொல்றான், என்னுடைய உதவி கிடைக்கும். நீங்கள் ஒருவரை அரவணைத்து நீங்க வாழ்ந்தீங்க அப்படின்னு சொன்னா, யார் ஒருவரை அரவணைத்து வாழ்றாரோ, யார் உறவுகளோடு சேர்ந்து வாழ்றாரோ, யாரு தன்னுடைய தன்னை போன்ற தன்னுடைய சகோதரனிடத்துல இன்முகத்தோடு பழகுறாரோ அவங்களுக்கு என்னுடைய உதவி கிடைக்கும் என்பதாகவும் அல்லாஹ் தன்னுடைய திருமறையில பதிவு செய்கின்றான். ஃபலா தபுலகு அலைஹின்ன சபீலா, ஒரு செய்தியை அல்லாஹ் பேசுறான். குடும்ப வாழ்க்கையில கணவன் மனைவியினுடைய வாழ்க்கையில மனைவி கணவனுக்கு எந்த நிலையிலையுமே அநியாயம் செஞ்சிடக்கூடாது. அதே போன்று கணவன் மனைவிக்கு எந்த நிலையிலையுமே அநியாயம் செஞ்சிடக்கூடாது. இதுல அநியாயம் அப்படிங்கிறத நம்ம ரொம்ப பெருசா பார்ப்போம். கணவன் மனைவியினுடைய அந்த குடும்ப வாழ்க்கையில அநியாயம் சொன்னா ரொம்ப பெருசா நம்ம பார்ப்போம். ஆனா அல்லாஹு தஆலா இந்த விஷயத்தையே இதுக்கு இதுக்கு மாறாக ஒரு கணவன் மனைவி இடத்துல நடந்துகிட்டாலும் அது அநியாயம் அல்லாஹ் சொல்றான். எதை சொல்றான்னா, ஃபலா தபுகு அலைஹின்ன சபீலா, உங்களுடைய மனைவிக்கு எதிராக அவளை திட்டுறதுக்காக வேண்டி, உங்களுடைய மனைவிக்கு எதிராக அவளை நோகடிக்கிறதுக்காக வேண்டி, உங்களுக்கு மனைவிக்கு உங்கள் மனைவிக்கு எதிராக இதை என்ன செஞ்சிடலாம், முடிச்சு விட்டுடலாம் அப்படின்னு பெரிய விஷயமா சிந்திக்கிறது. இந்த மாதிரி விஷயத்திற்காக வேண்டி அவங்களுக்கு எதிராக நீங்கள் எந்த விதமான ஒரு வழியை நீங்க தேடாதீங்க என்பதாக அல்லாஹ் சொல்றான். அப்ப என்ன என்ன அர்த்தம்னா, மனைவியினுடைய விஷயத்துல நீங்க என்ன செஞ்சிடாதீங்க, அவளை திட்டுவதற்கோ அல்லது அவளை குறை சொல்வதற்கோ அல்லது அவளை காயப்படுத்துறதுக்கோ எந்த விதமான வழியையும் நீங்க தேடக்கூடாது. அதே போன்றுதான் மனைவிக்கும் அல்லாஹ் சொல்றான், அதே மாதிரிதான் பெண்களுக்கும் அல்லாஹ் சொல்றான். எப்படிங்க ஆண்களுக்கு சொல்றானோ கணவனுக்கு சொல்றானோ அதேதான் மனைவிக்கும். உங்களுடைய கணவனுக்கு எதிராக எந்த வழியும் நீங்க தேடாதீங்க. எப்படி குறை சொல்லலாம், எப்படி வந்து அசிங்கப்படுத்தலாம், எப்படி வந்து இவரை நம்ம காயப்படுத்தலாம், மன கஷ்டத்தை உருவாக்கலாம் என்பதாக அவர்களுக்கு எதிராக எந்த ஒரு வழியையும் நீங்க தேடாதீங்க. இன்னல்லாஹ கான அலியன் கபீரா, நிச்சயமாக அல்லாஹ் மிக உயர்வானவன், உயர்ந்தவனாகவும் அல்லாஹுவே மிகவும் பெரியவனாகவும் இருக்கிறான். அல்லாஹுவே உங்களை அனைத்தையும் பார்க்கக்கூடியவன், கேட்கக்கூடியவனாகவும் இருக்கிறான் என்பதாக அல்லாஹ் தன்னுடைய திருமறையில இந்த வசனங்களில் சொல்லி காண்பிக்கின்றான். கணவனுக்கு எதிராக மனைவி கணவனுடைய விஷயத்துல அவரிடத்தில் இல்லாத ஒன்றை வெளியில சொல்லுவதோ அல்லது கணவனுக்கு கணவனுடைய விஷயத்துல குறை சொல்வதற்கு அவருக்கு எதிராக ஒரு விஷயத்தை ஒரு மனைவி தேடுவதோ, அதே மாதிரி மனைவியினுடைய விஷயத்துல கணவன் அவளுக்கு எதிராக அல்லது அவளை புண்படுத்தக்கூடிய ஒரு விஷயத்தை தேடுவது, இந்த ரெண்டு குணமும் இருக்குது. இது அல்லாஹ்வை நிராகரிக்கக்கூடியவர்கள் செய்ய வேண்டிய செய்யக்கூடிய செயல். அதைத்தான் அல்லாஹ் சொல்லிக் கொடுக்குறான். உன் நஜ்ஜினா பிரஹ்மதிக மினல் கௌமில் காஃபிரின், இறைவா உன்னுடைய அருளை கொண்டு உன்னை நிராகரிக்கக்கூடிய அந்த கூட்டத்தார்களை விட்டு எங்களை காப்பாற்றுவாயாக. அதே போன்று அவருடைய செயல்களை விட்டும் பாதுகாப்பு தேடணும். இது அல்லாஹுவையும் அல்லாஹ்வினுடைய கட்டளைகளை கடமைகளை நிராகரிக்கக்கூடிய அந்த மக்கள் செய்யக்கூடிய செயல். இந்த செயல்களிலிருந்து நீங்க உங்களை பாதுகாத்துக்கணும் என்பதாகவும் அல்லாஹ் தன்னுடைய அருள்மறையான திருமுறையின் மூலமாக சொல்லி காண்பிக்கிறான். கண்ணியமிக்க சகோதரர்களே, அல்லாஹுடைய வார்த்தைகள் என்ன அப்படின்னு சொன்னா, ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும் அனைவர்களுக்கும் அல்லாஹ் அவரவர்களுடைய உரிமைகளை சமமாக அல்லாஹ் கொடுத்திருக்கிறான். ஆண் என்பதற்காக வேண்டி அதிகமாகவும் பெண் என்பதற்காக வேண்டி குறைவாகவும் என்ன செய்யல, அல்லாஹ் கொடுக்கல. அவர் அவருக்கு உரிமைகள் இருக்கிறது, அந்தந்த உரிமைகளை அவங்க அவங்க விட்டு கொடுத்துடணும். மனைவிக்கு என்ன உரிமையோ அதை கணவன் கொடுத்தே ஆகணும். மனைவியினுடைய உரிமையை பறிப்பதற்கு கணவனுக்கு அனுமதி கிடையாது. கணவனுடைய உரிமையை மனைவி கொடுத்துடணும். அத மனைவி எந்த நிலையில என்ன செஞ்சிடக்கூடாது, தடுத்துடக்கூடாது. பெண்களுடைய விஷயத்துல நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்றாங்க, முதலில் பெண்களுடைய பாதுகாப்பை உறுதி செய்வது ஒரு ஆணினுடைய கடமை. பெண்ணினுடைய பெண்களுடைய விஷயத்துல அது மனைவியாக இருக்கலாம், மகளா இருக்கலாம், சகோதரியா இருக்கலாம், தாயாக இருக்கலாம், யாரா வேணாலும் இருக்கலாம். உங்கள் வீடுகளில் பெண்கள் இருந்தால் அந்த பெண்களை பாதுகாப்பது ஆண்களின் முதல் கட்டாய கடமை. மனைவியா இருந்தா கணவனுக்கு கடமை, மகளா இருந்தாலும் தந்தைக்கு கடமை, சகோதரியா இருந்தாலும் அண்ணனுக்கு கடமை. அப்ப இந்த இடத்துல ஆண்கள் தான் முதல் ஆளா நிற்கிறாங்க. பெண்களை பாதுகாத்தல். ரெண்டாவது சொல்றாங்க, அவர்களை சீர்திருத்தது, அவர்களை சீர்திருத்தி கொண்டு வருவது. பெண்களை சீர்திருத்துவது ஆண்கள் மீது கடமை. மூணாவது, அந்த வீட்டு அந்த பெண்களுடைய தேவைகளை என்ன செஞ்சிடணும், பூர்த்தி செய்வதில் கவனமாக இருக்கும். இந்த மூன்று விஷயமும் ஆண்களின் மீது கட்டாயமான கடமை. அவங்களை பாதுகாக்கிறது, அவங்களை சீர்திருத்தி கொண்டு வர்றது, அவர்களுடைய தேவைகளை பூர்த்தி செய்வது, இது ஆண்களுடைய பொறுப்பு. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியதாக ஹஜ்ரத் அலி ரலியல்லாஹு அவர்கள் அறிவிக்கின்றார்கள், நபி அவர்களிடத்துல ஒரு அன்சாரி சஹாபி ஒருத்தர் வந்து, அன்சாரி சஹாபினுடைய மனைவி ஒருத்தவங்க வந்தாங்க. மனைவி வந்து, அல்லாஹ்வுடைய தூதரே, என் கணவர் என்னை ஓங்கி அடிச்சுட்டாரு என்பதாக அவங்களுடைய கன்னத்தை காட்டுறாங்க. அந்த கன்னத்துல என்ன செஞ்சிருக்கு, வடு இருந்தது. தன் முகத்துல அடிச்சுட்டாரு, அதனுடைய வடு முகத்துல இருக்குது என்பதாக அதனுடைய தடம், அவர் அடிச்ச அடியில என்ன செஞ்சிருச்சு, முகத்துல தடம் பதிஞ்சிருச்சு என்பதாக பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வந்து சொல்றாங்க. நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் அந்த சஹாபியை கூப்பிட்டு சொன்னாங்க, உன் மனைவியை அடிப்பதற்கு உனக்கு உரிமை கிடையாது அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. மனைவியை அடிப்பதற்கு உனக்கு உரிமை கிடையாது. இதே நம்ம ஹதீஸ்ல நம்ம எடுத்து பார்த்தோம் அப்படின்னு சொன்னா, நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்றாங்க, அவங்க ரொம்ப எல்லை மீறி நடந்தாங்க அப்படின்னு சொன்னா, யாரு மனைவி ரொம்ப எல்லை மீறி நடந்துட்டாங்க அப்படின்னு சொன்னா அவங்கள நீங்க என்ன செய்யுங்க, உங்களுடைய வார்த்தைகளால் அவங்கள திருத்துறதுக்கு முயற்சி செய்யுங்க. இல்ல அப்படின்னு சொன்னா கொஞ்சம் மெல்லினமாக அவர்களை அடியுங்கள், ஆனா முகத்துல அடிக்கக்கூடாது. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்றாங்க, மனைவியை கணவன் எந்த நிலையிலையுமே முகத்தில் அடிப்பதை ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கடுமையாக எச்சரிக்கிறார். அப்போ அவங்களை நீங்க திருத்துங்க, திருத்துறதுக்கு தேவையான முறையில் கண்ணியமான முறையிலும் லேசான முறையிலும் அவர்களை கண்டியுங்கள். லேசான முறையில அவங்களை அடிங்கன்னு சொன்னா என்ன அர்த்தம், செல்லமா அடிச்சாவது அவங்களை நீங்க திருத்துங்க என்பதாக நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி தராங்க. மனைவியினுடைய விஷயத்துல மாறு செய்யக்கூடிய கணவன், கணவனுடைய விஷயத்துல மாறு செய்யக்கூடிய மனைவி, இந்த ரெண்டு பேரும் நிராகரிப்பாளர்களுடைய கூட்டத்துல சேர்ந்துருவாங்க. அல்லாஹ் பாதுகாக்கும். அப்போ மனைவி இடத்துலயும் மனைவி இடத்துல கணவனாக இருக்கக்கூடியவர்களும் கணவனிடத்துல மனைவியாக இருக்கக்கூடிய ஆண்கள் பெண்கள் இருவரும் கவனமாக இருக்க வேண்டும் என்பதை இந்த வசனம் நமக்கு சொல்லி காண்பிக்கின்றது. கண்ணியமிக்க அல்லாஹுவின் நல்லடியார்களே, சகோதரர்களே, நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு துஆவை கற்றுக் கொடுக்கின்றார்கள். அல்லாஹும்ம கஃபிர் தம்பி வ வஸ்ஸிஅலி ஹல்கி வ தய்யிப்லி கஸ்பி, யா அல்லாஹ் எனது பாவங்களை மன்னிப்பாயாக, மேலும் எனது குணங்களை விசாலமாக ஆக்குவாயாக. அல்லாஹ் மகஃபிர்லி தம்பி வ வஸ்ஸஅலி ஹல்கி. ஒவ்வொரு நாளும் கேட்கணும் அல்லாஹ்விடத்துல, யா அல்லாஹ் வ வஸ்ஸஅலி ஹல்கி, என்னுடைய குணங்களை நீ விசாலமாக ஆக்குவாயாக, அழகாக ஆக்குவாயாகன்னு சொல்லலாம். ஆனா இந்த இடத்துல குணத்தை விசாலமாக ஆக்க வேண்டும் என்பதாக சொல்றாங்க. அப்போ ஒரு குணம் என்பது விசாலமாக இருப்பதன் மூலமாக அது நல்லுணர்வு பெற முடியும் என மூன்றாவது சொல்றாங்க. மேலும் எனது உழைப்பை நீ தூய்மையாக்குவாயாக. இந்த மூணு ஒரு மனிதனிடத்துல சரியா இருந்துச்சு அப்படின்னு சொன்னா குடும்ப வாழ்க்கை என்பது கண்ணியமானதாக அமைஞ்சிடும். எல்லாம் வல்ல இறைவன் நம்முடைய குடும்ப வாழ்க்கையில் நமக்கு சிறப்புகளையும் நம்முடைய குடும்ப வாழ்க்கைகளில் நமக்கு மன மகிழ்ச்சிகளையும் நிம்மதியும் தந்த அருள் புரிவானாக. வாஹிர் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. சுப்ஹானல்லாஹி வபிஹம்திஹி சுப்ஹானக அல்லாஹும்ம வபிஹம்திக வ நஷ்ஹது அல்லா இலாஹா இல்லா அன்த வ நஸ்தக்ஃபிருக வ நத்தூபு இலைக். சுப்ஹான ரப்பிக ரப்பில் இஸ்ஸத்தி அம்மா யசிஃபூன் வ ஸலாமுன் அலல் முர்சலீன் வல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். ஸல்லல்லாஹு.